வணக்கம் ஜெயன். பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நம்ம யாருமே மறந்துருக்க முடியாது. நம்மளுடைய நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் சகோதரர்கள் ஒரு கொடூரமான தீவிரவாத தாக்குதலில் கொல்லப்பட்டாங்க PULWAMAல. அதன் பிறகு நம்ம ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஒன்று செஞ்சோம். அந்த இதெல்லாம் நம்ம பார்த்தோம். பட் காலம் அதுக்குன்னு ஒரு சில கடமைகள் இருக்குது. இப்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு பாகிஸ்தானில். பெரிய லெவலில் இதை ஊடகங்கள் பேசலை. பாகிஸ்தானுடைய அதிகாரப்பூர்வமான கம்யூனிகேஷன் வரக்கூடிய ஐஎஸ்பிஆர் அப்படின்ற ஏஜென்சி, அவங்க இராணுவத்தோடது, அவங்களுமே ரொம்ப அடக்கி வாசிக்கிறாங்க. கடந்த நான்கு நாட்களில் நடந்த நிகழ்வுகளை மட்டும் ஒரு குயிக் சம்மரியாக பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம அனாலிசிஸ்க்கு வருவோம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் இருக்கக்கூடிய துர்பத் அப்படின்ற மாவட்டம். ஒரு கணிசமான இந்த கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா துர்பத்தோடது இன்னைக்கு பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி கிட்ட தான் இருக்கு. அவங்க ஒரு தாக்குதலை நடத்துகிறாங்க பாகிஸ்தானுடைய இராணுவத்தின் மேலே. அந்த தாக்குதலில் நாற்பத்தி ஏழு பாகிஸ்தானிய இராணுவ வீரர்கள் கொல்லப்படுறாங்க. முப்பதுக்கும் அதிகமான பேர் வந்து காயமடைகிறாங்க. இதை செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஎல்ஏ உடைய மஜீத் பிரிகேட் அப்படின்றது தான். மஜீத் பிரிகேடை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். Highly trained motivational motivated force. அவங்க ஒரு இராணுவத்தோடைய சிறப்பு கமாண்டோ படை பிரிவினருக்கு சளைத்தவர்களே கிடையாது. அந்த தற்கொலை படை தான் இந்த தாக்குதலை வந்து நடத்தியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ நடந்தது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்பத் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெஹ்மான் அப்படின்ற ஒரு ஏரியா. இந்த இடத்துல சாயங்காலம் அஞ்சே முக்காலுக்கு பாகிஸ்தானுடைய இராணுவத்துடைய பதிமூணு வண்டிகள், அதாவது கான்வாய், இப்போ இராணுவ வாகனம் என்னைக்குமே ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா தனியாக மூவ் ஆகாது. அந்த பதிமூணு வண்டி வண்டிகள் வந்து ஏழு இராணுவ பாகிஸ்தான் இராணுவ வண்டிகள் மற்றும் ஆறு பேருந்துகள். எக்ஸாக்டாக PULWAMAல நடந்ததும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் நடந்துச்சு. இவங்க வந்து கராச்சியிலிருந்து துர்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரான்டியன் கோ கோர்னு சொல்லக்கூடிய அந்த துணை இராணுவ படையோடைய தலைமையகத்துக்கு போகிறாங்க. அந்த போயிட்டு இருக்க வழியில தான் இந்த பிஎல்ஏன்னு சொல்லக்கூடிய பலூச் லிபரேஷன் ஆர்மியோடைய அந்த வீரர்கள் இந்த தாக்குதலை வந்து நடத்திருக்கிறாங்க. ஸோ இதில் யார் யாரெல்லாம் இன் தாக்குதலில் இறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய military intelligence unit three zero nine, அவங்களுடைய ஃப்ரான்டியர் கோட ஸ்பெஷல் இன்டெலிஜென்ஸ் யூனிட்டு நூற்றி பதினேழு விங்கு, முந்நூற்றி இருபத்தாறாவது விங்கு, எண்பத்தொன்று விங்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன் மிலிட்ரி இன்டெலிஜென்ஸில் அவங்க இதில் சில இடங்களில் முன்னாள் இராணுவ வீரர்களும் இருப்பாங்க. ஒரு ரிட்டையர்டு இராணுவ அதிகாரி கேப்டன் ஜொஹைப் மோஷ மோஷின், அவர் வந்து இராணுவத்திலேருந்து விலகி பிறகு அவங்களுடைய போலீஸில் இருக்கிறாரு. ஸோ இதில் ஒரு பஸ்ஸு கம்ப்ளீட்டாக வெடிச்சு செதறுது. இதோட காணொலிகளை நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருக்கோம். முடிஞ்சால் மீண்டும் ஷேர் பண்ணுறோம் பாருங்கள். வாட்ஸ்அப் சேனல்லையும் பண்ணியிருக்கோம். நான் யூடியூப்ல இந்த காணொலியை போட முடியாது நம்மளால். அந்த பஸ் வந்து செதறி, அதாவது பீஸ் பீஸாக போகிறத நம்ம பார்க்குறோம்.
இப்போ பாகிஸ்தான் சொல்றது நான்கு வீரர்கள் தான் இறந்தாங்க, ஐந்து வீரர்கள் தான் இறந்தாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு இராணுவத்தை உலகத்திலேயே பார்க்க முடியாது. கார்கில்லே நம்ம பார்த்தோம், அவங்களுடைய சொந்த வீரர்கள், நார்தன் லைட் இன்ஃபென்ட்ரி சேர்ந்த வீரர்கள், பலூச் ரெஜிமெண்ட்டை சேர்ந்த வீரர்களை வா உடலை கூட வாங்க மறுத்துட்டாங்க, எங்க நாட்டை சேர்ந்தவங்க கிடையாதுன்னு சொல்லி. நம்மளோட வீரர்கள் அந்த பனிமலையில அவங்களுக்கு அடக்கம் செஞ்ச நிகழ்வெல்லாம் நம்ம நல்லா அவங்க உடல்களை வீரர்கள் வீரர்கள் தான், எந்த நாட்டு இராணுவமாக இருந்தாலும் சரி, நமக்கு எதிராக சண்டை போட்டாலும் சரி, அவன் அந்த வீரன் இறந்த பிறகு அந்த வீரனுக்கே உண்டான மரியாதையை நம்ம கொடுத்துட்டு நம்மளோட தர்மப்படி ஒரு இஸ்லாமிய சடங்குகள் என்னென்னலாம் செய்யணுமோ அந்த மலைப்பகுதிகளை செஞ்சு அந்த வீரர்களை வந்து அங்கே இளைப்பாற வச்சுட்டு தான் நம்ம திரும்ப வந்தோம். ஸோ இந்த கேவலமான புத்தி பாகிஸ்தான் இராணுவத்துக்கு இன்றைக்கும் மாறல. ஏன்னா இவங்களுடைய அந்த மூவ்மெண்ட் ஆர்டர், ஒரு இராணுவத்தோடைய அந்த கான்வாய் போகும்போது அந்த முதல்ல போகிற வண்டி அந்த கான்வாய்க்கு இன்சார்ஜாக இருக்கக்கூடிய அதிகாரி, இந்த மாதிரி நூறு கான்வாய்க்கு அதிகாரியாக நான் வேலை பார்த்துருக்கேன். இந்த மொத்தம் எத்தனை வண்டி வருது, அது எத்தனை வீரர்கள் வராங்க, என்னென்ன ஆயுதங்கள் இருக்குன்னு சொல்லி நட்டு போல்ட்லேருந்து அவ்வளோ பெரிய ரிப்போர்ட் இருக்கும். இப்போ அந்த ரிப்போர்ட் படி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கான்வாயில் ஆறு பஸ்ஸுன்றது வெறும் அஞ்சு அஞ்சு பேர் போகிறதுக்கெல்லாம் ஒரு பஸ் அனுப்ப மாட்டாங்க, மினிமம் ஒரு முப்பது நாற்பது பேர் இருப்பாங்க. ஸோ நாற்பது பேர் இருக்கக்கூடிய ஒரு பஸ்ஸு வெடிச்சு செதறுது, பின்னாடி இருக்க ரெண்டு பேருந்தும் வந்து அடி வாங்குது. ஒரு பஸ்ஸோட சேசி மட்டும்தான் அங்கே இருக்குது, பஸ்ஸே காணாமல் போயிருச்சு. ஸோ இதில் நாலு பேர் தான் இறந்தாங்கன்னு சொல்லி இவங்க வந்து கணக்கு காமிக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய இது பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அங்கே இறந்தது நாற்பத்தேழு பேர். இதில் பிஎல்ஏ உடைய ஒரு ஜிராப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, இவங்க தான் இந்த துல்லிய தாக்குதல் நடத்துகிறாங்க. ஜிராபோடைய ட்ரூ அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப துல்லியமாக இந்த இடத்துல இந்த ரோட்டோட இந்த டேர்னிங்கில் இந்த குறிப்பிட்ட வாகனத்தை வந்து அடித்து தூக்கணும் அப்படின்னு சொல்கிற அந்த இன்ஃபர்மேஷனை பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஜிராப் யாரு, ஜிராபோட இதை நான் இன்னொரு நாள் நான் தனியாக சொல்கிறேன். இந்த இன்டெலிஜென்ஸ் யூனிட் தான் ராவோடைய நேரடி கமாண்டில் வேலை செய்யுது, ராவோடைய கூலி ஆட்கள் இவங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஊடகங்கள்ல அவங்க சோஷியல் மீடியாலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய எழுதுவாங்க. அதற்கான எந்த ப்ரூஃப்மே கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. உளவாளி உளவாளியாக இருக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். பட் மிக முக்கியமான ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஃபர்மேஷன் எங்கேருந்து வந்திருக்கும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இதே பாகிஸ்தான் இராணுவத்தில் பலூச் ரெஜிமெண்ட் இருக்கு. பலூச் ரெஜிமெண்ட்ல பலூச்சிகள், அங்கே இருக்க சேர்ந்த பலூச்சிகள் தான் வீரர்களாக இருக்க முடியும். அவங்களுடைய சொந்த மக்கள் அங்கே கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற போது இவங்க பல முறை இந்த மாதிரியான கலகத்தை உண்டு பண்ணணும்லாம் நம்ம இராணுவத்தில் பல முறை ட்ரை பண்ணாங்க. தேசத்துக்காக போராடக்கூடிய இராணுவத்துக்கும் ஒரு மதத்துக்காக போராடக்கூடிய இராணுவத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த டிஃப்ரென்ஸ் தான் இங்கே நம்ம தெளிவாக தெரியுது. பல இடங்கள்ல அவங்களுடைய பலூச்சி வீரர்களாக இருக்கட்டும், இல்லை நார்தன் லைட் இன்ஃபென்ட்ரின்னு சொல்லக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய கைபர் பக்துன்கா பஸ்தூனிய வீரர்களாக இருக்கட்டும், கீழ் லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு இது இருக்குது, ஒரு அதாவது ஒரு ரொம்ப ஒரு டிஸாட்டிஸ்ஃபைடான ஒரு சண்டை போடக்கூடிய அந்த வீரனுக்கே உண்டான மனநிலையில் இல்லாமல் தான் அவங்க இருக்கிறாங்க. ஒன்று அவங்க சொந்த மக்கள், ரெண்டாவது அவங்க நாடு இருக்கக்கூடிய நிலைமை, மூணாவது தொடர்ந்து அவங்க காம்பேட்ல இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு ஒரு அப்படியே நிலைமை தலைகீழா மாறி போச்சு. ரெண்டாயிரத்தி நாலில் நான் இராணுவத்தில் சேரும்போது எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பாகிஸ்தான் போஸ்ட்ல அவங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்ட நாங்கள் வந்து பேசுவோம். அப்போ வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு இது பனிஷ்மெண்ட்டு, இந்தியா சைடு போஸ்டிங் வந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லி அவங்க பேசி ஜோக்கா பேசிக்கிட்டு இருப்பாங்க. தீபாவளி அப்போ, நம்ம ஈத் திருநாள் அப்போல்லாம் போய் அங்கே ஒரு ஒரு எக்ஸ்சேஞ்ச் இருக்கும், ஒரு ஃபார்மலாக ஒரு எக்ஸ்சேஞ்ச் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய இராணுவத்தில் அவங்களுடைய கிழக்கு பகுதி, அதாவது இந்திய எல்லையில போஸ்டிங் கொடுத்துருங்க, நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம். ஏன்னா அந்த பக்கம் மேற்குலையும் சரி, அந்த இப்போ அவங்களுடைய மேற்கு மற்றும் அவங்களுடைய வடக்கு ரெண்டு இடமும் இன்னைக்கு வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாகிஸ்தான் இராணுவத்தையும் துணை இராணுவத்தையும். தலைகீழா மாறி இருக்கு. இது எனக்கே கேட்கறதுக்கு சர்ப்ரைஸா இருக்கு. இப்போ இவங்களுடைய அந்த ஃபிதாயின் பிரிகேட், அதாவது பலூச்சோடைய மஜித் பிரிகேட், இந்த மாதிரியான ஒரு ஆப்ரேஷன் செய்யணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு இது. இதுல அந்த செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கட் பஹார் அலி அப்படின்னு சொல்லக்கூடிய துர்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞன், ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு தான். அந்த அளவுக்கு துல்லியமா பிளான் பண்ணி இதை வந்து இந்த ஒரு கான்வாயை அடிச்சு தூக்கியிருக்கிறான் அப்படின்றத பார்க்குறோம். அதன் பிறகு இந்த பஸ்ஸை கொடுக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸே இன்னைக்கு பயப்படுறாங்க பாகிஸ்தான் ராணுவத்துக்கு பஸ்ஸை கொடுக்கறதுக்கு. ஏன்னா எப்போ என்ன நடக்கும் அப்படின்றது தெரியாது. இந்த ஜிராபோடைய இன்னைக்கு வார்னிங் என்னன்னா, அவங்களுடைய உளவுத்துறை ஜிராபோட வார்னிங் என்னன்னா, அவங்களுடைய மக்களுக்கு தயவுசெய்து பாகிஸ்தான் ராணுவம் யூஸ் பண்ணக்கூடிய கான்வாயோ இல்லை துணை ராணுவத்தோட கான்வாயோ நீங்க போகாதீங்க, அவங்க கூட போகாதீங்க, அவங்க கிட்ட இருந்து தள்ளி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லோக்கல்ல இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் தள்ளி இருக்கிறாங்க. நாளைக்கு நீங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய ரேஷனு, உங்களுடைய அரிசி, பருப்பு, காய்கறிலேருந்து எல்லாமே லோக்கல்ல இருந்து தான் வந்தாகணும். நீங்க ஸோ லோக்கல் சோர்சிங் தான் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய சப்ளை டிப்போவில் இருக்கவங்க கொடுப்பாங்க. இப்போ அதுக்கே பயம் வந்துருச்சுன்னா நீங்க வந்து அங்கே போய் துர்பத்தில் பலூச் பகுதியில் இருக்கிறதே பெரிய பிரச்சனையாயிடும். இன்னைக்கு பாகிஸ்தான் ராணுவம் அதுதான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ரீசன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சீனா எங்களுடைய வளத்தை நீங்க கொள்ளடிச்சு, பாகிஸ்தானுடைய சராசரி படிப்பறிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் இருக்கும் நேஷனல் லெவலில். பலூச்சோடது முப்பத்தஞ்சு சதவீதம் தான். தண்ணீர் கூட கிடையாது அங்கே. இப்போ அதே பலூச்சில் இருக்கக்கூடிய கவடார்ல நகரத்தில், அந்த துறைமுக நகரத்தில் உலகம் பார்க்கக்கூடிய ஒரு கிரிக்கெட் கிரவுண்டை கொண்டு போய் கட்டி நீங்கள் அங்கே கிரிக்கெட் மேட்ச் பண்ணணும்னா அந்த மக்களோட நிலைமை என்ன இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், சர்வதேச விமான நிலையம் அங்கே தான் இருக்கு. மூணு முறை இது வரைக்கும் அதை திறக்கணும்னு ட்ரை பண்ணி திறக்க முடியல. ஏன்னா போனால் அங்கே போய் திறக்கிற பிரைம் பிரதமருக்கோ இல்லை எவனுக்குமே வந்து அங்கே உயிர் கேரண்டி இல்லாத நிலைமை தான் இருக்கு. இது ஒரு பக்கம். நேற்று டிடிபியோடைய தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தான் இந்த அமைப்பு கைபர் பக்துன்குவால ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன உங்களுக்கு, பாகிஸ்தானுடைய இராணுவம், அவங்க நடத்தக்கூடிய நிறுவனங்கள், அந்த நிறுவனத்தை சார்ந்த நபர்கள் மற்றும் பாகிஸ்தான் இராணுவம் மற்றும் சீனா பணிபுரியக்கூடிய இருக்கக்கூடிய அந்த மைன்ஸ், இந்த மாதிரி இடத்த தான் நாங்கள் தாக்குவோம், பொதுமக்களை தாக்க மாட்டோம் அப்படின்றது தான் அதை ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. கைபர் பக்துன்குவா ப்ராவின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இன்னொரு மாகாணத்தில் வடக்குல லக்கி மார்வத் அப்படின்னு சொல்லி ஒரு மாவட்டம் இருக்கு. இந்த இடத்துல இவங்க ஒரு பெரிய மைன் வச்சிருக்கிறாங்க, சுரங்கம் வச்சிருக்கிறாங்க. அங்கேருந்து மண்ணை எடுத்து இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இங்க இருந்து அவங்க எடுக்கிறது அணுசக்திக்கு தேவையான சில முக்கியமான மினரல்ஸ், அதை தான் வந்து இவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு பதினைந்து ஒர்க்கர்ஸ், இவங்க எல்லாம் பஞ்சாப் மாகாணத்தை சேர்ந்தவங்க, அங்கேருந்து இங்கே ஒர்க்க வராங்க, லேபர் ஃபோர்ஸு. அவங்கள டிடிபி நீ கடத்திருக்காங்க, அவங்கள கடத்தி இப்போ வச்சிருக்காங்க. அந்த வண்டி வந்து கொளுத்தப்பட்டிருக்கு. இப்போ அந்த மைனுக்கும் இவங்களுக்கும் உள்ள தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான். ஒரு அணுசக்தியை அட்டாமிக் எனர்ஜி சம்மந்தப்பட்ட ஒரு நியூக்ளியர் மெட்டீரியல் எடுக்கக்கூடிய ஒரு மைன், ஒரு சுரங்கத்துக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு பாருங்க. டிடிபி ஆளுங்க ரொம்ப சர்வசாதாரணமாக போய் உள்ள போய் தூக்குறாங்க. இதுக்கு கூடவே ஒரு பத்து பதினஞ்சு இன்ஜினியர்ஸ், அதில் வேலை செய்யக்கூடிய பாகிஸ்தான் அட்டாமிக் கமிஷனுடைய இன்ஜினியர்ஸ், டேரா இஸ்மாயில் கான்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த இந்த படத்தில் மஜ்னூன்னு ஒரு படம் நினைக்கிறேன், அதில் வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த நம்மளோட இந்தியாவுடைய ரா ஏஜென்ட் போய் அங்கே உள்ளே போய் பாகிஸ்தானோட அணு உலை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறான்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இன்ஜினியர்ஸ் எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க, அவங்க டிடிபியோட தான் இருக்காங்க, லேபர்ஸ் எல்லாமே அவங்கள்ட்ட தான் இருக்காங்க. இதை டிடிபி பண்ண வேண்டிய காரணம், அவங்கள வந்து நினச்சா அவங்க கொன்று இருக்கலாம், பட் டிடிபி இதை பண்ண வேண்டிய காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து இனிமே இங்கே வந்து வேலை செய்யக்கூடாது, வேலை செய்ய வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இதை பண்ணுறாங்க. இதே துர்பத் மாவட்டத்தில் எல்லையில் இருக்கக்கூடிய, அதாவது பா பாகிஸ்தான் ஈரான் எல்லையிலிருந்து ஒரு அறுபது எண்பது கிலோமீட்டர் தென்கிழக்காக இருக்கக்கூடிய இன்னொரு நகரத்தில் இதே நாள் அன்னைக்கு பிஎல்ஏ இன்னொரு ஆப்ரேஷனை பண்ணுறாங்க. அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையம், அந்த காவல் நிலையத்தை கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் எடுத்து அந்த காவல் நிலையத்தை அவங்க ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய வாகனங்கள் அதில் ஓப்பனாக அவங்க சுற்றி வராங்க, நிறைய இதாக வராங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இன்னைக்கும் இந்த பாகிஸ்தானுடைய சல்வார் கமீஸ் ராணுவம் பண்ணக்கூடிய தப்பு என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை திடீர்னு ஸ்கூலில் காலேஜ்லேருந்து தூக்கிட்டு வெளில போகிறது, அதுக்கப்புறம் அவங்க வந்து கிடைக்கவே மாட்டாங்க. ஒரு ஆறு மாதம் கழித்து மூணு மாதம் கழித்து ஊருக்கு வெளியூரமாக எங்கேயோ மலைப்பகுதிகளில் சடலமாக கிடைப்பாங்க. ஃபோர்ஸ்டு டிஸப்பியரன்ஸ் அப்படின்றது அங்கே வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. பலூச்சோடைய பிரைம் மினிஸ்டர் இன் எக்ஸைல் ஒரு பெண்மணி, அவங்க போன வருடம் இந்தியாட்ட ஒரு ஆதரவு கேட்டிருந்தாங்க, ஐநால எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எங்களுக்கு தனிநாடு பிரகடனத்துக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி. அநேகமாக இப்போ நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். எழுதி வச்சுக்கங்க, பிஎல்ஏவுக்கு அமெரிக்காவுடைய முழு ஆதரவு இருக்கு. அந்த சில ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் நம்ம எடுத்து ஜூம் பண்ணி ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அவங்க போட்டிருக்கக்கூடிய ஹேண்ட் க்ளவுஸில் ஆரம்பித்து நக்கல் கியர்லேருந்து நீ பேடில் ஆரம்பித்து அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய எக்யூப்மெண்ட்ஸ் தான். அவங்க நடத்தக்கூடிய தாக்குதல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் இராணுவம் செய்யக்கூடியது. இப்போ பாகிஸ்தானுடைய எல்லா மீடியா அவங்களோட யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரா பண்ணிடுச்சு, ரா பண்ணிடுச்சு, ரா பண்ணி ரா கண்டிப்பாக பண்ண தான் செய்வாங்க. தூங்கிட்டா இருப்போம் நம்ம உட்காந்துக்கிட்டு. நீங்கள் பண்ண இந்த அட்டுழியம் எத்தனை ஆயிரம் மக்கள் நீங்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் துடி துடிச்சு செத்துருப்பாங்க. இருபத்தாறாம் தேதி நவம்பர் மாதம் மும்பையில் இந்த மாதிரியான தாக்குதல் இதுக்கு நீங்கள் பண்ணிட்டு உங்களுக்கு திரும்ப வந்தால் நாங்கள் பண்ணால் இதுவா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் அஃபிஷியலாக இதுக்கான எந்த ஒரு ப்ரூஃப்மே கிடையாது. அவங்க இன்றைக்கும் பேசுறது குல்பூஷன் யாதவ் ஒரு ரா ஏஜென்ட்டை நாங்கள் பலூச்சிஸ்தானில் பிடிச்சோம். குல்பூஷன் யாதவை வந்து பிடிச்சது சின்சான் பலூச்சிஸ்தான் சொல்லக்கூடிய ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராவின்ஸில் தான். ஸோ இவங்களுடைய மொத்த பிளேமுமே இப்போ வந்து ஆர்என்ஏடபிள்யூன்னு சொல்லக்கூடிய இந்த இந்திய உளவுத்துறை மேலே தான் இருக்குது. பட் டிடிபியோ இல்லை பிஎல்ஏஓ அவங்க அசர்ற மாதிரி தெரியல. வரக்கூடிய காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க உயிர் அது அவங்களுடைய இராணுவத்தோடைய கேஷுவல்டிஸ், இராணுவம், துணை இராணுவம், காவல்துறை இதெல்லாம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கார்கில் அவங்க உயிரிழந்ததை விட அதிகமான கேஷுவல்டிஸ் அவங்க சந்திச்சிருக்காங்க. இருபத்தஞ்சு இதை விட மோசமாக இருக்க போது பலுச்சிஸ்தான் மற்றும் கைபர் பக்துன்குவா இந்த ரெண்டுமே அவங்க கண்ட்ரோலை விட்டு ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கு. இதை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தேழுல நான் எதிர்பார்த்தேன், இப்போவே நடந்துகிட்டு இருக்கு. மர்ம நபர்கள் திரும்ப அவங்க ஆக்டிவிட்டிஸையும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி இன்னொரு இதில் பேசுவோம். ஸோ பாகிஸ்தானுக்கு அவங்களுக்கு புரியக்கூடிய மொழியில, அவங்களுக்கு கேட்கக்கூடிய ஒளியில இப்போ திரும்ப அந்த பிஎல்ஏ போன்ற அமைப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றது மட்டும் மாற்றுக்கிறது கிடையாது. PULWAMAல நாற்பது, துர்பத்தில் நாற்பத்தி ஏழு. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.